கண்ணீர் சிந்தி கண்ணீர் சிந்தி கண்கள் நோகிறதே. சம்மாந்துறையில் நடந்த சோகம் நம் உயிரை வதைக்கிறதே. கண்ணீர் சிந்தி கண்ணீர் சிந்தி கண்கள் நோகிறதே. சம்மாந்துறையில் நடந்த சோகம் நம் உயிரை வதைக்கிறதே. வெள்ள நீரிலே அடித்துச் சென்ற செல்ல புதல்வர்களே, தப்பிக்க முடியாமல் மூழ்கி போன பிஞ்சு உள்ளங்களே, நம் பிஞ்சு நெஞ்சங்களே. கண்ணீர் சிந்தி கண்ணீர் சிந்தி கண்கள் நோகிறதே. சம்மாந்துறையில் நடந்த சோகம் நம் உயிரை வதைக்கிறதே. மாவடி பள்ளி மாணவர்களே, உழவு இயந்திரத்தில் நீங்கள் வந்தீர்களே. மழை வெள்ளத்தில் அடித்துச் சென்றீர்களே, முழு நாட்டிற்கும் சோகத்தை கொடுத்தீர்களே. பட்ட துன்பம் கொஞ்சமல்ல, உம் பிரிவால் படும் துயரே போதுமே. இரவும் பகலும் பாராது கையேந்தி பிரார்த்தனை செய்வோமே. உம்மை பெற்ற தாய் தந்தைக்கு பேரிடியை கொடுத்தீர்களே. கனவுகளை சுமந்து சென்று இறுதியில் மண்ணறைக்கு சென்றீர்களே. துயர வெள்ளத்தில் மூழ்கினோமே, நம் சிட்டுகளை நாம் இழந்தோமே, நம் சிட்டுகளை நாம் இழந்தோமே. கண்ணீர் சிந்தி கண்ணீர் சிந்தி கண்கள் நோகிறதே. சம்மாந்துறையில் நடந்த சோகம் நம் உயிரை வதைக்கிறதே. உயிர் தப்பிய மாணவரே, காப்பாற்ற முடியவில்லை என்று அழுதீரே. பொறுமையை நீங்கள் காப்பீரே, கையேந்தி பிரார்த்தனை செய்வீரே. சுவனப்பாதை கிடைக்க நாம் இறைவனிடம் பிரார்த்திப்போம். ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில் அனைவரையும் சந்திப்போம். நாட்டிலே பெருவெள்ளம் கலங்குதே நம் உள்ளம். போனதே நம் பிள்ளை செல்வம், போனதே நம் பிள்ளை செல்வம்.
துயர வெள்ளத்தில் மூழ்கினோமே, நம் சிட்டுகளை நாம் இழந்தோமே, நம் சிட்டுகளை நாம் இழந்தோமே. கண்ணீர் சிந்தி கண்ணீர் சிந்தி கண்கள் நோகிறதே. சம்மாந்துறையில் நடந்த சோகம் நம் உயிரை வலிக்கிறதே. வெள்ள நீரிலே அடித்துச் சென்ற செல்ல புதல்வர்களே, தப்பிக்க முடியாமல் மூழ்கி போன பிஞ்சு உள்ளங்களே, பிஞ்சு உள்ளங்களே, நம் பிஞ்சு நெஞ்சங்களே, நம் பிஞ்சு நெஞ்சங்களே.